தண்ணி வேற காலியா போச்சு. தாகமா இருக்க. தண்ணிக்கு என்ன செய்யறது? இந்த ஊர்ல தண்ணியே இல்லை, குளமும் இல்லை, வாய்க்காலும் இல்லை. என்ன செய்ய? தண்ணிக்கு என்ன செய்ய? தண்ணி தாகமா இருக்க. தண்ணி தண்ணி தண்ணி, ஆ தண்ணி தண்ணி தண்ணி. இந்தா அங்கே ஒரு பைப்பு இருக்கு, பாப்போம் இதுல யாவது தண்ணி வருதான்னு. என்ன நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், இதுல தண்ணியே வர மாட்டேங்க. இது எந்த ஆண்டுல வச்ச பைப்போ யாருக்கு தெரியும். ஐயோ தண்ணி தண்ணி. அண்ணா அங்கே ஒரு ஆள் வராரு, பார்ப்போம். பார்த்தாலே பயமா இருக்கு, பெரிய ஆளா வேற இருக்காரு.
டிஷிம் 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 டிஷிம். என் அம்சம் பாருங்க. டிஷிம் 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 டிஷிம். ஒரு சாவட்ட மாதிரி ஒருத்தன் நிற்கான். அது யாரு பாப்பாமே?
தண்ணி தண்ணி தண்ணி.
ஏ, நான் யார் நினைச்சா இந்த உலகத்திலே என்ன பெருமை குத்து சண்டை வீரன் பார்த்துக்க. என்ன மிஞ்சின எவனும் கிடையாது. ஒரு நாளைக்கு நான் ஒரு கோழி அடிச்சு திம்பேன், ஒரு லிட்டர் பால் குடிப்பேன். அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு 20 பரோட்டா திம்பேன் பார்த்துக்க. என்ன பாரு வந்திருக்க பிறகு உனக்கு என்ன தேவை நான் சொல்றேன். என்ன மிஞ்சி எவனுமே கிடையாது பார்த்துக்க.
நீ எது திங்கிறது இருக்கட்டும், எனக்கு முதல்ல தண்ணி தா.
தண்ணியா என்ன இருக்கு? உன் தலக்க மாட்டிலே பைப் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு தண்ணி தண்ணிக்கு என்ன தண்ணி
பைப் இருந்து என்ன புண்ணியம், தண்ணி எங்க வருது?
அடிச்சு பாரு.
நான் அடிச்சு பார்த்துட்டேன், வேணா நீங்க வேணா அடிங்க.
நான் தானே உனக்கு அடிக்கிறேன். சரி இப்போ பாரு, என் பலத்தை காமிக்க பாரு. டிஷிம் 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 டிஷிம்.
பாப்பா அங்க போய் பைப் அடி என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கா?
அடிய பலத்தை உன்ட்ட காமிக்க. என்ன மிஞ்சினது யாருமே கிடையாது.
இப்ப பாப்போம் உன் பலத்தை.
ஆனால் நான் ஒரு பயில்வான். என் உடம்ப பாரு, என் பாடி பண்ண பாரு. அதனால ஒரு பயில்வான் நான். இப்போ பாரு, உனக்கு அடிச்சு தாரேன். ம் உட்காரு, தண்ணி வருதான்னு பாரு. பாரு நல்லா
தண்ணி எங்க வருது? தண்ணியே வரல.
அடிக்கும் பாரு, தண்ணி பாரு வருது பாரு.
பைப்பை உடச்சி போட்டுறதுங்க.
நல்லா பாரு. இப்போ ஒரு சும்மா இப்போ பாரு, என் பலத்தை காமிக்க பாரு. என் பலம் வந்துடுச்சு. பாடி கட்டு பாடி, என் பாடியை பாருங்க எல்லாரும். இப்போ பாரு, வா உனக்கு தண்ணி தாரேன்.
தண்ணியே வரல. எங்க தண்ணி வருது? எனக்கு தாகமா இருக்கு, தண்ணி தாங்க.
வருதான் பாரு, தண்ணி வருதான் பாரு.
தண்ணியும் வரல, ஒன்றும் வரல.
நல்லா பாரு,
நான் நல்லா தான் பார்க்கேன்.
நல்லா பாத்தியா? தண்ணியா?
ஐயோ ஐயோ என்னாச்சு? நான் தண்ணி கேட்டு அவர் விழுந்துட்டாரு. ஐயா
வேற ஒண்ணுமில்ல, இது ரொம்ப அடிச்சேனா பிஞ்சு போயிரும். ரொம்ப அடிச்சா, இது கொஞ்சம் அடிச்சா தண்ணி வந்திருக்கும், ஆனா வரல. இந்த ஊர்ல எல்லாரும் ஏசுவாங்கல்ல, பிச்சு போட்டா பஞ்சாயத்துல ஏசுவாங்க, அதனால.
உங்களுக்கு தண்ணி தர முடியல, உள்டா விட்டுட்டு அலையிறாரு. தண்ணி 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 தாகமா இருக்க, யாராவது வராங்களான்னு பார்ப்போம். அந்த ஒரு ஆள் வராரு, பார்த்தாலே பயமா இருக்கு.
ஓம் ஜீ பூமா, ஓம் ஜீ பூமா, ஓம் ஜீ.
ஐயோ தண்ணி தண்ணி
ஏம்மா உங்களுக்கு என்ன வேணுமா?
எனக்கு குடிக்க தண்ணி வேணும்.
தண்ணி வேணுமாம்மா? அந்த ஒரு பைப் இருக்கலாமா, அதில் போய் பாரும்மா.
பைப் இருந்து என்ன புண்ணியம், தண்ணியே வர மாட்டேக்கு.
ஏம்மா தண்ணி வருமா? நல்லா போய் அடிச்சு பாருமா.
நல்லா அடிச்சு பார்த்துட்டேன், இவங்க மந்திரத்தால தண்ணி வருதான்னு பாருங்க.
ஓம் ஜீ பூம்பா, ஓம் ஜீ பூம்பா, ஓ சொல்லியாச்சும்மா. மந்திரத்தை இனிமே வச்சு பாரு, அடிச்சு பாரு, தண்ணி வரும் பாருமா.
எங்க தண்ணி வருது? சும்மா மந்திரத்தை சொல்லிட்டு போயிட்டான். பலசாலி வந்தான் தண்ணி வரல, மந்திரவாதி வந்தான் தண்ணி வரல. இப்போ ரொம்ப தாகமா இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் மயக்கம் போட்டு விழுந்துருவேன் போலயே. தண்ணி தண்ணி தண்ணி
இன்னைக்கு வேற பெயிண்ட் அடிக்கிற வேற வேற ஒன்றும் இல்லை. என்ன செய்ய?
தண்ணி.
ச்சே, ரொம்ப போர் அடிக்க. இன்னைக்கு பொழப்புக்கு என்ன பண்ணுறது நம்ம? சரி பார்ப்போம், யாராவது வராது இன்னைக்கு சிக்கிறாங்களா எங்கேயாவது பார்ப்போம். இது யாரு?
நாங்கள் ஒருத்தன் வாரான், வாளியும் கைமால வாரான், பார்ப்போம்.
இது எவன் ஒருத்தன் இங்கே நிற்கானே யாரு?
தண்ணி தண்ணி தண்ணி.
என்னய்யா தண்ணி தண்ணின்னு கிடக்க? தண்ணி இந்த பைப்பு இருக்குல்ல,
பைப் இருந்து என்ன பிரயோஜனம், தண்ணி வர மாட்டேங்க. எனக்கு குடிக்க கூட தண்ணியில் தாகமாக இருக்கு.
தாகமாக இருக்கா?
ஆமாம்
பார்ப்போம் இரு பைப்பை. இது எப்படி வரும் இந்த பைப்பு? எப்படி இருக்குது தெரியுமா? துரு பிடிச்சி போயிருக்கு. நான் ஒரு பெயிண்ட் இருக்கத்தக்க நீ இப்படி சொல்லலாமா? இரு ஒரு நிமிஷத்தில் பாரு, உனக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு. கொஞ்ச நேரம் நல்லா வெயிட் பண்ணு. உள்ள துருவெல்லாம் தொடச்சிட்டு நல்லா பெயிண்ட் அடிச்சு சூப்பராக ஆக்கி விட்றேன் பாரு உனக்கு. பாத்தியா எப்படி இருக்கு இப்போ? பளபளன்னு அழகா இருக்கா?
ஆமாம், பளபளன்னு அழகா இருந்து என்ன புண்ணியம், பைப்பில் தண்ணி வரணுமே.
அடிச்சு பாரு, வரும் பாரு நல்லா.
எல்லாரும் இதை தான் சொல்கிறேன். அடிச்சு அடிச்சு என் கையே வாஞ்சி போச்சு போங்க.
இன்னொரு வாட்டி அடி, லேசா அடி.
ஐயோ தண்ணி தண்ணி எங்கே வருது? தண்ணியே வரல.
அது எப்படி வரும்? இப்போ தானே பெயிண்ட் அடிச்சிருக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு அடினா நல்லா காஞ்ச உடனே நல்லா தண்ணி வரும், சரியா?
ஐயோ ஒரு மணி நேரத்துக்குள்ள எனக்கு தண்ணி தாகத்தில் நான் மயங்கியே விழுந்துருவேன்.
ஆமாம், ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிடு, மயங்கிடாத. ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி இருந்து குடி.
ஐயோ தண்ணி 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 தண்ணி. அண்ணா ஒருத்தன் செல்போனோட வாரான், பார்ப்போம்.
இப்போ இந்த இன்டர்நெட்டுக்குள்ளே போனால் வெளியே வரவே முடியல. எவ்வளோ யூடியூப்ஸ் இருக்குது, எவ்வளோ யூடியூப்பில் எவ்வளோ வீடியோஸ் வருது.
தண்ணி
இந்த ஒருத்தன் மயங்கின மாதிரி இருக்கான், அவன்கிட்ட என்னன்னு கேட்போம்.
தண்ணி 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 தண்ணி.
என்ன ஜிஜி,
எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க தண்ணியே இல்லை.
ஏன் கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலையிற மாதிரி அடிபம்பு பக்கத்தில் இருக்குது,
பைப் இருந்து என்ன முடியும், தண்ணியே வர மாட்டேங்க.
தண்ணி வர மாட்டேங்குதா? அதுக்கு என்கிட்ட ஒரு பெரிய வழி இருக்குது தெரியுமா? உங்களுக்கு கூகுளில் போனால் எல்லாமே நடக்குமே.
என்ன கூகுளு கீகுளுன்னுட்டு எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஐயோ, யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்லாம் போனால் என்ன சொன்னாலும் அப்படியே செய்யும், எல்லாமே நடக்கும் தெரியுமா?
எங்கே போனாலும் சரி, எனக்கு தண்ணி தந்தா சரிதான்.
கூகுளில் என்ன வேலை சொன்னாலும் செய்யும் தெரியுமா?
சரி
பன்னி வளர்க்குறதுலேருந்து பிள்ளை வளர்க்குற வரைக்கும், நாய் ஓட்டுறதுலேருந்து பேய் ஓட்டுற வரைக்கும், குக் பண்ணுறதுலேருந்து டிக்கெட் புக் பண்ணுற வரைக்கும் எல்லா செயலும் இந்த யூடியூப்பில் நடக்கும் தெரியுமா?
சரி, என்ன செய்வியோ தெரியாது, எனக்கு இப்போ தண்ணி வேணும் குடிக்க.
சரி, இப்போ நம்ம இன்டர்நெட்டில் பேசி தண்ணி வர வச்சுருவோம் என்ன?
சரி சரி பார்ப்போம். இவரை பார்த்தா கொஞ்சம் நல்ல ஆள் மாதிரி தெரியுது, தண்ணி தராரான்னு பார்ப்போம்.
சரி, எப்படியாவது யூடியூப்பில் கேட்டி இந்த இவருக்கு தண்ணி கொடுத்துடணும். அலெக்சா, இந்த அடிபரம்பில் தண்ணி வர வைப்பது எப்படி?
தண்ணி வராது, இந்த பைப்பில் தண்ணி வராது, தண்ணி வராது.
என்ன உடனே தண்ணி வராதுன்னு சொல்லிட்டு?
நல்லா நல்லா பார்த்து சொல்லுமா, சீக்கிரம் தண்ணி வேணும் எனக்கு குடிக்க.
சரி சரி, அது வேற விட்டுருவோம். நமக்கு தான் கூகுள் மேப்பே இருக்க, மேப் போட்டு இனி தண்ணி எங்கே கிடைக்கும்னு பார்த்துருவோம். சரியா?
என்னத்த பாப்பிய, எனக்கு தண்ணி தந்தா சரிதான்.
இன்னொரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் தண்ணி கிடைக்குமாமே.
அப்பா 10 கிலோமீட்டர் நான் அதுக்குள்ளே மயக்கம் போட்டே விழுந்துருவேன்.
மயக்கம் மட்டும் விழாத, மெதுவாக நடந்து போ, தண்ணி கிடைச்சிரும்.
அப்பா ஏற்கனவே நடந்து கால்லாம் வலிக்கி சோர்ந்து போயிட்டேன். தண்ணி வேணுமா எனக்கு இப்போ? தண்ணி தண்ணி தண்ணி. அந்த ஒருத்தர் வராரு, அவரா தண்ணி தராரான்னு பார்ப்போம்.
சே, ஏரலில் ஒரு வீட்டில் ப்ளம்பிங் ஒர்க்கு கூப்பிட்டாங்க, சீக்கிரமாக போகணும். சரி, யாரும் இடையில வந்துடக்கூடாது, போயிட்டு வரோம் வேகமாக.
தண்ணி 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 தண்ணி.
என்ன இங்கே ஒரு அம்மா ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க. என்னம்மா, என்ன பிரச்சனை?
எனக்கு குடிக்க தண்ணி வேணும், தண்ணி இல்லை.
இந்த பைப் இருக்குது.
பைப் இருந்து என்ன பிரச்சனை, தண்ணியே வர மாட்டேங்குது.
சரி, சரியான ஆள் நான் வந்திருக்கேன். நான் பிளம்பர் ஒர்க் தான் பார்க்குறேன். இப்போ இதை என்ன செய்யலான்னு பார்ப்போம். கண்டிப்பாக நீ தண்ணி குடிச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுமா.
பலசாலி வந்தார், தண்ணி தரல. மந்திரவாதி வந்தார், தண்ணி தரல. பெயிண்டர் வந்தார், தண்ணி தரல. ஒருத்தன் செல்போனை கொண்டுட்டு வந்தான், அவனும் தண்ணி தரல. இவர் எங்கே தரப்போறாரு? நம்ம அவ்வளோதான், தண்ணி எங்கே கிடைக்க போகுது? என்னதோ கலத்துறாரு, உடச்சி கிடச்சி போடுறாங்க, அப்புறம் நம்மளை பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க.
அம்மா இங்கே பாரு, எத்தனை நாளைக்கு முன்னாடி உள்ள குப்பையோ.
இது என்னது?
இங்கே பாரு,
ஐயோ
எல்லாம் உள்ள குப்பையாக இருந்து அடைச்சிட்டு இருந்தா எப்படி தண்ணி வரும்? இப்போ நான் நல்லா சுத்தம் பண்ணுறேன். எவ்வளோ குப்பைகள் உள்ளே இருக்குது. இவ்வளோ தூய்மையற்று இருந்தால் தண்ணி எப்படி வெளியே வரும்? இப்போ பாருமா, நான் அடிக்கிறேன், தண்ணி வரும். ஆனால் மொத அழுக்காக வரும், அதை குடிச்சிடாத, கொஞ்சம் பொறுமையா இரு.
ஐ, தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துட்டு.
கொஞ்சம் பொறுமா, நல்ல தண்ணி வருது, நல்ல தண்ணியை குடிக்கலாம்.
அழுக்கா வருதே தண்ணி.
இந்த பாட்டில் பிடிச்சாச்சு. இந்தாம்மா குடிமா.
வா ஆ ஆ இப்போ தான் என் தாகலாம் தீர்ந்துருக்கு. ரொம்ப நன்றி ஐயா. எனக்கு என் அறியாமையும் நிக்கிட்டீங்க, குடிக்கையும் தண்ணி தந்தீங்க.
என்ன சரியான நேரத்தில் இந்த இடத்துல வர வச்ச ஆண்டவருக்கு தான் நன்றி செலுத்தணும். நம்மளும் இந்த நாடகத்தை பார்த்தோம். இந்த நாடகத்தில் நம்ம சில கருத்துக்களை தெரிந்து கொள்கிறோம். முதலாவது நம்ம தண்ணி இல்லை, இந்த அடிப்பம்பில் தண்ணி இல்லை. ஆனால் எல்லாரும் வெளியே உள்ள காரியங்களை சரி பண்ண ட்ரை பண்ணாங்க. பலசாலி வந்தாங்க. அந்த பைல்வான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தன்னுடைய மாம்ச பலத்தில் தண்ணியை வர வச்சிடலான்னு முயற்சி செஞ்சாங்க, முடியலை. அடுத்தது வந்தாங்க மந்திரவாதி வந்தாங்க. தன்னுடைய மந்திரத்தால் இதை ஏதாவது செஞ்சு வர வச்சிடலாமான்னு பார்த்தாங்க, தண்ணி வரல. அதுக்கடுத்து பெயிண்டர் வந்தாங்க, வெளியே பெயிண்ட் அடித்தாங்க, ஆனால் உள்ள அதை வந்து சுத்தம் பண்ணலை, சரி பண்ணலை, அதனால தண்ணி வரல. அதுக்கடுத்து வந்தாங்க யூடியூப்ல இருந்து அந்த கூகுள் அதெல்லாம் நம்பி வந்தாங்க, ஆனால் அவங்களாலையும் வர வைக்க முடியல. ஆனால் இதை ரிப்பேர் பண்ணுறதுக்கான சரியான பிளம்பர் வந்து உள்ளே உள்ள அழுக்குகள்லாம் வெளியே எடுத்து போடவும் அந்த பைப் சுத்தமாகி அழகாக தண்ணி வந்ததை நம்ம பார்த்தோம். இதே மாதிரி தான் அநேக நேரத்தில் நம்ம உள்ளத்தில் இருதயத்தில் காணப்படுகிற அழுக்குகளை நம்ம நீக்காமல் இருக்க போய் நமக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய முடியலை, நாம் அநேகருக்கு பயன் பெற முடியலை. இந்த நாளில் நம்ம இந்த பெண்கள் பண்டிகை கொண்டாடுகிற நாளில் நம்மை நம்ம சுத்தம் பண்ணும்போது நம்ம அநேகருக்கு இந்த பைப் எப்படி தண்ணி தாகத்தை தீக்குதோ அது போல் அநேகருடைய தாகத்தை நம்ம தீர்க்கிறவர்களாக ஆண்டவர் நம்மளை பயன்படுத்த வல்லவராக இருக்கிறாங்க. நீங்களும் நானும் இன்னும் நம்ம சுத்திகரிக்கப்படணும். சுத்திகரிக்கப்படும் போது கர்த்தர் நம்ம இன்னும் பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இப்போ இணைந்து ஒரு பாடலை பாடுகிறோம். மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் சிந்தை மாறணும், என் செயல் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும். என் சிந்தை மாறணும், என் செயல் மாறணும், என் பேச்சு மாறணும், என் பெருமை மாறணும். மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ள மாறணும் ஐயா உம்மை போலவே. என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ள மாறணும் ஐயா உம்மை போலவே.
மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் ஜெபம் மாறணும், என் துதி மாறணும், என் சுயம் சாகணும் ஐயா உம்மை போலவே. என் ஜெபம் மாறணும், என் துதி மாறணும், என் உள்ளம் மாறணும் ஐயா உம்மை போலவே. மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. Thank you.